Hello friends, ரொம்ப அற்புதமான ஒரு கார்டு எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம். Okay, so I have some regular cards. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம் அதை. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டே வரேன். ஸ்பெக்டேட்டர் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டாப் சொல்கிறாங்க, right?
Okay.
Stop, stop here.
Stop. Yes.
Yes. So நீங்கள் ஸ்டாப் சொன்ன இடத்துல இருந்து 3 கார்டு எடுத்து வைக்கிறேன். Okay,
Okay.
so these are all balance cards. So இதில் வந்து நான் ஒரு 3 கார்டு வச்சுருக்கேன், 3 ஸ்பெஷல் கார்ட்ஸ். ஸோ இந்த கார்டு எடுத்து ஃபஸ்ட்டு செலெக்ஷன் மேலே வைக்கிறேன். Just I tap. Yes, all these cards are 3 of clubs. இப்போ செகண்ட் செலெக்ஷன் மேலே வைக்கிறேன். Yes, all these cards now 6 of hearts. So உங்கள் தேர்ட் செலெக்ஷன் மேலே வைக்கிறேன் இடத்துல. Just tap. Yes, all these cards jack of spade. Now 3 cards matches with your selected cards, right?
Yes.
Just I turn out this card, just I turn out this card, just I turn out this card. Just I tap the card, it changes its color. Just I tap the card, it changes.
Super.